வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சுதந்திர தின விழாவையொட்டி தனியார் பள்ளியில் பண்டைய மரபுகளை நினைவு கூறும் பொருள்களின் கண்காட்சி பொதுமக்கள் மாணவர்கள் கண்டு ரசிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 78வது சுதந்திர தினத்தையொட்டி தனியார் பள்ளியில் பாரம்பரியத்தை நினைவு கூறும் விதமாக பாரம்பரிய பழமையான பொருள்களின் 2 நாள் கண்காட்சி நடைபெற்றது. நமது இந்தியா சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் நிறைவடைந்தது. 78வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் நமது நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு அதனை பெற்ற பொழுதும் இந்திய மக்கள் எவ்வாறு வாழ்ந்து வந்தார்கள் என்பதை தற்போதைய தலைமுறைக்கு எடுத்து கூறும் விதமாக கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. 2 நாட்கள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியில் நமது நாட்டின் பண்டைய பாரம்பரியத்தை எடுத்து விளக்கும் விதமாக சுதந்திரத்திற்கு முன்பு மக்கள் எவ்வாறு வாழ்க்கை முறையை பின்பற்றினார்கள் என்பதும் விளக்கும் விதமாக அவர்கள் பயன்படுத்திய ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், மண்பாண்டங்கள், உழவு தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், உணவு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்கள், பழைய காலம் முதல் தற்போது வரை பயன்படுத்தப்பட்ட டெலிபோன்கள், துப்பாக்கிகள், வாள், கத்தி, அரிவாள் மற்றும் முன்காலத்தில் மக்கள் வாங்கி சாப்பிட்ட மிட்டாய்கள் உள்ளிட்ட ஏராளமான பண்டை மரபுகளை விளக்கும் பொருட்கள் வகைப்படுத்தப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன. இது பற்றி விளக்கங்களை பள்ளி மாணவ மாணவிகள் பார்வையாளர்களுக்கு எடுத்து விளக்கினார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்காட்சியை கண்டு ரசித்தனர். நமது நாட்டின் பண்டைய மரபுகள் மற்றும் பாரம்பரியத்தை வரும் தலைமுறையினருக்கு எடுத்து விளக்கும் விதமாக இங்கு ஒரு மாறுபட்ட விதமாக சுதந்திர தின விழாவை இந்த பள்ளியில் கொண்டாடி இருக்கிறோம். மேலும் தொழில்நுட்பங்கள் மற்றும் விஞ்ஞான வளர்ச்சி ஆகியவை இல்லாத நிலையில் மக்கள் எப்படி நிறைவுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை முறையை கையாண்டார்கள் என்பதை மாணவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களுக்கும் இதில் ஈடுபட்ட பிறகு எடுத்து கூறும் விதமாக இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடி வருகிறோம் என பள்ளியின் முதல்வர் திருமதி சிந்து அனு தெரிவித்தார். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
என் பேரு சிந்து அனு. நான் வந்து ஹொசூர் பப்ளிக் ஸ்கூல் பிரின்சிபல். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வந்து இந்தியாவோட 78வது இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனா ஹொசூர் பப்ளிக் ஸ்கூல்ல நாங்க வந்து வித்தியாசமா அதை கொண்டாடலாம் சொல்லி அப்படி ஒரு யோசனை வந்தது. சம்ஸ்கிருதி சொல்லி ஒரு ஹிந்தி வேர்ட், சம்ஸ்கிருதம் வேர்டே நாங்க யூஸ் பண்ணினோம். சம்ஸ்கிருதி சொல்லியாச்சுன்னா ட்ரெடிஷன்ஸ் அர்த்தம். அப்ப இந்த இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச டைம்ல நம்ம ஜனங்க எப்படி வாழ்ந்தாங்க, டிஜிட்டலைசேஷன் இல்ல, டெக்னாலஜி இல்ல, மிஷின்ஸ் இல்ல, இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு அவசியம் தெரியணும். ஏன்னா சிபிஎஸ்இ வந்து ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்றாங்க. ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்லியாச்சுன்னா அவங்களுடைய பிரெயின், ஹார்ட், ஹேண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஆட்டிடியூட் டெவலப் பண்ணணும், ஒரு பர்சனாலிட்டி டெவலப் பண்ணணும். ஸோ NEP 2020 சொல்லி சிபிஎஸ்இ வந்து ஸ்டார்ட் பண்ண உடனேயே நாங்க வந்து எங்க ஸ்கூல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். நாங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணின ஒன் ஆஃப் the examples இதுதான். இது வந்து நாங்க என்ன பண்ணினோம்னா, ஒவ்வொரு குழந்தைகள் கிட்டயும் சொல்லி அவங்க அவங்க கையில இருக்கிற பொருள் தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் அவங்க இன்டராக்ட் பண்ணி அந்த பொருளை எல்லாம் கலெக்ட் பண்ணி இங்க வந்து பெரிய ஒரு 20 ஸ்டால்ஸ் நாங்க ஹாஸ்ட் பண்ணினோம். இது மட்டும் இல்ல, ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் எப்படி சந்தோஷமா இருந்தாங்க, ஒரு சின்ன வீட்லயே சந்தோஷம் எப்படி அவங்க பார்த்தாங்க, ஒரு தின்ன சொல்லி அங்க மாதிரி உட்காந்து சாப்பாடெல்லாம் ஒரு சின்ன ஒரு இதுல அவங்க சுச்சுவேஷன்ல எப்படி சாப்பிட்டாங்க, ட்ரெடிஷ்னல் டான்சஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்தோன்னே எங்க குழந்தைகள் எல்லாம் ரொம்ப சர்ப்ரைஸ்ஃபுல்லா கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு காலம் இருந்ததா இந்தியால? அதனால எங்க ஸ்கூல் வந்து ரொம்ப கம்பல்சரியா ட்ரெடிஷன்ஸ்க்கும் கல்ச்சருக்கும், அதாவது இந்தியன் ஈத்தோஸ், இந்தியன் வேல்யூஸை ஹைலைட் பண்ணி தான் ஓசூர் பப்ளிக் ஸ்கூலோடைய ஒன் ஆஃப் the விஷனே அதுதான். ஸோ அதனால தான் இந்த 2 நாள் நாங்க பப்ளிக்கே நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அதை விட்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதோடைய அர்த்தம் வந்து ட்ரெடிஷன்ஸ் அர்த்தம். நாங்கள் வந்து அந்த ட்ரெடிஷன்ஸோடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக ஹொசூர்லேயே முதல் முதலாக நாங்கள் வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் என்ன பண்ணினோம்னா, அந்த இண்டிபெண்டன்ஸ் டே டைமுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டெக்னாலஜி மிஷின்ஸ் எல்லாம் வரத்துக்கு முன்னாடியே எப்படி எல்லாருமா ஒத்துழைமையாக இருந்து எல்லாருமா சந்தோஷமா எப்படி வாழ்ந்தாங்க, இதை நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் சொல்றதுக்காக நாங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்தும் ஒவ்வொரு பொருளும் நாங்கள் கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்டாலில் நாங்கள் வந்து அதை எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, சிபிஎஸ்சி வந்து அவங்க NEP 2020ல ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்றாங்க. ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்லியாச்சுன்னா ஒரு குழந்தையோட எல்லா டெவலப்மெண்ட்டும், அதாவது கிரியேட்டிவிட்டி, இமோஷன்ஸ், எல்லாத்தோட டெவலப்மெண்ட்டையும் நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்கணும். சிபிஎஸ்சி அதுதான் எதிர்பார்க்கறது கம்ப்ளீட் எஜுகேஷன் சொல்லும்போது. அதனால ஓசூர் பப்ளிக் ஸ்கூலில் வந்து NEP என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னைக்கே நாங்கள் ஸ்கூல்லேயே நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்டுக்காக தான் இந்தியன் ஈத்தோஸ் அண்ட் கல்ச்சர் ட்ரெடிஷன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எப்படி தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க சொல்லி அந்த ஒரு த்ரோ பேக் தான் நாங்கள் எக்ஸிபிட் பண்ணினோம். இது வந்து ஃபுல் ஹொசூருக்காக நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நெய்பரிங் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அண்ட் ஒரு ஆயிரக்கணக்கான ஜனங்களும் இப்போ வந்து விட்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் ஸ்கூலில் வந்து அந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுக்கு
மேடம், என்னென்ன மாதிரி பொருள் எல்லாம் வாங்கியிருக்கீங்க மேடம், கலெக்ட் பண்ணியிருக்கீங்க மெட்டீரியல்ஸ்?
மெட்டீரியல்ஸ் நாங்கள் வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் பண்ணது எப்படி வாழ்ந்தாங்க சொல்றதுக்கு, அது காமிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஹட்டே நாங்கள் ஃபிசிக்கலாகவே நாங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அந்த ஹட்டு, வெல்லு, அவங்க எந்த மாதிரி கட்டில் அவங்க படுத்தாங்க, எந்த மாதிரி ஸ்பேஸ் வீட்டில் இருந்தது, அப்புறம் importance of cow dung and கோலத்தோடைய importance, அப்புறம் எந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் ப்ராக்டிசஸ் இங்கே பண்ணினாங்க, எந்த மாதிரி மெட்டல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, பிராஸ், அயர்ன், கோப்பர் அந்த மாதிரி மெட்டல்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. And then pottery work, dresses, materials, அந்த மாதிரி கேட்ஜெட்ஸ், அதாவது டெவலப்மெண்ட், இந்தியா டெவலப்மெண்ட் ஆரம்பிக்கிற டைமில் எந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணினாங்க, கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணினாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் எடுத்து, அது மட்டும் இல்லை, ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் எப்படி சந்தோஷம், வீடியோ கேம்ஸ் இல்லாமல் எப்படி கிரவுண்டில் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க சொல்லி பம்பரம் விளையாடுறது, I got stuck, விளையாட்டுக்கள், அது மட்டும் இல்லை, பழைய கால சாக்லேட்ஸு, ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸு, அதாவது ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு வீட்டில் ட்ரெடிஷ்னலாக அவங்க பண்ணின சமையலோடைய லைவாக எங்கள் பேரண்ட்ஸ் கூட அதெல்லாம் சமைச்சு இங்கே வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, முன்னாடி எல்லாம் கோர்ட் எல்லாம் இல்லாமல் ஒரு பஞ்சாயத்து சிஸ்டம் சொல்லி அதில் எப்படி தீர்ப்பு கட்டினாங்க, அது வந்து புலீஸோ இல்லைன்னா ஒரு லோ இல்லாமல் ஊர் ஜனங்களே சேர்ந்து அதுக்கு ஒரு தீர்ப்பு எவ்வளோ கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணி அதுக்கு தீர்ப்பு கட்டினாங்க சொல்லி அதுவும் நாங்கள் வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாம் மேலே ட்ரெடிஷ்னல் டான்சஸ், இந்த மாதிரி மாடர்ன் டான்ஸு, கண்டெம்பரரி, சினிமேட்டிக் மட்டும் இல்லை, மயில் ஆட்டம், புலி ஆட்டம், உயில் ஆட்டம் சொல்லி அப்படி நிறைய டான்சஸ் கூட நாங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டோட நிறைய கல்ச்சர் நாங்கள் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு விட்னஸ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இந்த முயற்சி பண்ணினோம். இதுக்கெல்லாம் எங்களை சப்போர்ட் பண்ணின மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks sir. போதும் சார், என்னோட எனர்ஜி.